இந்த கடைசி நாட்களில் இந்த நவம்பர் டிசம்பர் வருது. தேவனை தேடுவோம், தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருப்போம். வரப்போகிற 2025 அந்த வருடம் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கும் எனக்கும் தெரியாது, நம்முடைய குடும்பத்துக்கு தெரியாது, நம்முடைய சபை மக்களுக்கு தெரியாது, சத்ருவுக்கு தெரியும். இந்த சத்ருவை ஆண்டவர் சபையில் இருக்கிற மக்களை வஞ்சிக்கும்படி, ஊழியக்காரங்களை வஞ்சிக்கும்படி அனுமதிக்கிறார். அனுமதித்து விட்டு நீங்கள் பரிசுத்தாவியிலே சார்ந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். குமாரனை அனுப்பி சாத்தாங்கையில் கொடுத்தது போல, யோபுவை சாத்தாங்கையில் கொடுத்தது போல, பரலோக தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபை மக்களையும் நம்முடைய ஊழியங்களையும் நம்முடைய எதிர்காலத்தையும் சோதிக்கும்படியாக, பயிற்சிக்கும்படியாக கையில் கொடுக்கிறார். இந்த வருஷம் நம்ம முடிக்க போகிறோம், நவம்பர் டிசம்பர். இனி வரப்போகிற 25ல் 12 மாதமும் நம்ம கடந்து போகணும் இல்லையா? அதில் சாத்தானும் வருவான், பரிசுத்தாவியானவர் வருவார். நம்ம பரிசுத்தாவியானவரை சார்ந்துட்டு போனோம்னா இந்த பூமியில தேவ சித்தப்படி நம்முடைய குடும்பத்தை நடத்தலாம், நம்ம சபையை நடத்தலாம், ஊழியத்தை நடத்தலாம். நம்மை ஆவியானவர் கண்ட்ரோல் பண்ணணும். பரிசுத்தாவியானவர் தான் நம்மை நிரப்பணும். பரிசுத்தாவியானவர் தான் நம்மை வழி நடத்தணும். நம்முடைய தேவைகளை சந்திக்கணும். இந்த 24ல சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் கர்த்தர் வரப்போற வருஷத்துல சந்திக்காதபடிக்கு நம்மளை தப்பு வைக்கணும். இந்த வருஷத்தின் தேவைகள் எவ்வளவு நமக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு 25ல கர்த்தர் பல மடங்கு நம்முடைய தேவைகளை சந்திக்கணும். நம்ம எதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணியிருக்கோமோ, விண்ணப்பம் பண்ணியிருக்கோமோ, வேண்டுதல் பண்ணியிருக்கோம், சோத்திரம் பண்ணியிருக்கோம், எதெல்லாம் இந்த வருஷத்துல நடக்கலையோ அதையெல்லாம் 2025ல கர்த்தர் நமக்கு நிறைவேற்றி தரணும். நம்முடைய ஊழியங்களுக்கு நிறைவேற்றி தரணும், சபைகளுக்கு நிறைவேற்றி தரணும், நம்முடைய குடும்பத்துக்கு நிறைவேற்றி தரணும். கர்த்தர் அந்த கிருபையை இறங்கப்படணுமையா. அதனால இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களை தேவ சமூகத்தில் இருப்பதற்காக நீங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் 2025ல இந்த வருஷம் செய்யாததையெல்லாம் நம்மை கொண்டு கர்த்தர் வருகிற வருஷத்துல செய்யட்டும். பெரிய காரியங்களை செய்யட்டும், துளிர் விடட்டும், பூ வரட்டும், கனிகளும் வரட்டும். தேவன் தெரிந்து கொண்ட கோலின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். அவருடைய வல்லமை இறங்கும், அவருடைய கிருபை இறங்கும், அவருடைய அபிஷேகம் இறங்கும்.
துளிர் விடாத ஊழியம் துளிர் விடும். வாசனை வீசாத வாழ்க்கை வாசனை வீசும். கனி கொடுக்காத வாழ்க்கை கனி கொடுக்கும். தேவ சமூகத்திலே நெருங்குவோம். தேவனுடைய வாசஸ்தலத்திலே தேவ சமூகத்திலே வைக்கப்பட்ட கோல் துளிர்த்தது. எல்லா கோலும் அல்ல, தெரிந்து கொள்ளப்பட்ட கோல். நீங்கள் நானும் தேவ சமூகத்தை நெருங்கும் பொழுது எல்லா கோள்களும் வெறுமையா தான் போச்சு. ஆனா நீங்களும் நானும் தேவ சமூகத்தை நெருங்க நெருங்க வருகிற 2025ல ஜீவன் வெளிப்படும், துளிர்க்கும். வறண்ட நிலமாயிருந்தால் அங்கே துளிர் விடுவாய். வறண்ட நிலத்தில் துளிர் விடுவாய். அது பூ பூத்தது. உன் வாழ்க்கையிலே கர்த்தர் வாசனை வீச செய்வார். சபைக்குள்ள மட்டுமல்ல, கிராமத்தில் மட்டுமல்ல, பட்டணத்தில் மட்டுமல்ல, மாநில மாநிலமாக, நாடு நாடாக ஆவியானவருடைய வாசனை வீசும் அந்த அறிவை வெளிப்படுத்தும் பெட்டகமாக பயன்படுத்துவார். கனி வருமாயா என்ற கேள்வி உனக்குள்ள எழுப்பலாம், உன் குடும்பத்தில் எழுப்பலாம், உன் சபைக்குள்ள எழுப்பலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கனி தருவாய், கனி தர வைப்பே, கனி கொடுப்பாய். கர்த்தர் அந்த ஆசீர்வாதங்களை தரும்படி கோள்களை எல்லாம் வாசஸ்தலத்திலே தேவசமூகத்தில் வைக்க சொன்னார் இல்லையா? அதுபோல இந்த நவம்பர் டிசம்பர்ல கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய் தேவசமூகத்தில் வைப்போம். துளிர் விடாத பகுதி துளிர் வரும். வாசனை வீசாத ஏரியாக்களை வாசனை வீசும்படி செய்வார். ஜீவன் இல்லாத பகுதியெல்லாம் ஜீவன் உண்டாகும். கனி வெளிப்பட வேண்டிய நேரத்தில் கர்த்தர் கனியை வெளிப்படுத்துவார். ஆவியின் கனிகள், நீதியின் கனிகள் உண்டாகும். கர்த்தர் யாரையும் வெட்கப்படுத்த மாட்டாரியா. நம்மளை கண்டிப்பாரு, நம்மளை திருத்துவாரு. ஆனா அவருடைய தெரிந்து கொள்ளுதல் ஒரு நாளும் பொய்யாகாது. அவருடைய அழைப்பு ஒரு நாளும் பொய்யாகாது. அவரோடு இருக்கும்படியாய் தந்த வாழ்க்கை பொய்யாகாது. நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது.